Captain Kashinathan Chennai யை சேர்ந்தவர். Indian Army யோட த்ரீ Gorkha Rifles உடைய ஃபோர்த் பெட்டாலியனில் சர்வ் பண்ணினார். கவுண்டர் இன்சர்ஜென்சி ஸ்பெஷலிஸ்டான கேப்டன் காசிநாதன் இந்தியாவுடைய வடகிழக்கு பகுதிகளில் சர்வ் பண்ணினார். சர்வீஸில் சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே பல கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆப்ரேஷன்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்ச கேப்டன் காசிநாதன் அவர்களுடைய வீரத்தை பாராட்டுற விதமாக அவருக்கு சேனா மெடல் வழங்கப்பட்டுச்சு. பதினெட்டு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மணிப்பூரில் இந்தியன் ஆர்மியால் தேடப்படுற ஒரு கிளர்ச்சியாளர் பதுங்கி இருக்கிற இடத்த பற்றி கேப்டன் காசிநாதன் அவர்களுக்கு தெரிய வருது. உடனடியாக கேப்டன் காசிநாதன் அவருடைய டீமோட போய் அந்த கிளர்ச்சியாளரை சுற்றி வளைக்கிறாரு. அந்த கிளர்ச்சியாளர்கிட்ட ஒரு ஆட்டோமேட்டிக் ரைஃபிள் இருந்துச்சு. அந்த ரைஃபிள் மூலமாக அவரை சுற்றி வளைச்சிருக்கிற நம்ம வீரர்களை நோக்கி கண்மூடித்தனமாக ஃபயர் பண்ணுறாரு அந்த கிளர்ச்சியாளர். அந்த கிளர்ச்சியாளரை உயிரோட பிடிக்க பிளான் பண்ணியிருந்தாரு கேப்டன் காசிநாதன். அதனால நம்ம வீரர்கள் அந்த கிளர்ச்சியாளர் மேலே பதில் தாக்குதல் எதுவும் நடத்தலை. அந்த கிளர்ச்சியாளரை உயிரோட பிடிக்கிறதன் மூலமாக கிளர்ச்சியாளர்களுடைய சதித்திட்டங்களை பற்றியும் வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிற கிளர்ச்சியாளர்களுடைய கேம்ப்ஸை பற்றியும் பல சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை அவர்கிட்ட இருந்து நம்மளால சேகரிக்க முடியும். அதனால தான் அந்த கிளர்ச்சியாளரை உயிரோட பிடிக்க பிளான் பண்ணியிருந்தாரு கேப்டன் காசிநாதன். ரைஃபிளோட இருக்கிற அந்த கிளர்ச்சியாளரை பிடிக்க பக்கத்தில் போறவங்களுக்கு உயிர் போற ரிஸ்க் இருக்கு. ஏன்னா அந்த கிளர்ச்சியாளர் கண்மூடித்தனமா அவருடைய ரைஃபிளை ஃபயர் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அவருடைய கமாண்ட்ல இருக்கிற சோல்ஜர்ஸுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு முடிவு பண்ற கேப்டன் காசிநாதன் அவருடைய சோல்ஜர்ஸ் எல்லாரையும் சேஃபான இடத்துல பொசிஷன் எடுக்க சொல்லிட்டு தனியால அந்த கிளர்ச்சியாளரை நோக்கி முன்னேறி போறாரு. கிளர்ச்சியாளரோட கடுமையான ஃபயரிங்ல லேசான காயம் அடைஞ்சிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா முன்னேறி அந்த கிளர்ச்சியாளருக்கு பக்கத்திலே போயிடுறாரு கேப்டன் காசிநாதன். அப்போ அங்க நடந்த க்ளோஸ் குவார்டர் பேட்டில் அந்த கிளர்ச்சியாளர் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் கேப்டன் காசிநாதனை நோக்கி பல புல்லட்ஸை ஃபயர் பண்றாரு. இதுல ஒரு புல்லட் கேப்டன் காசிநாதன் அவர்களுடைய தலையில பாயுது. படுகாயம் அடைஞ்ச கேப்டன் காசிநாதன் சுயநினைவை இழக்கிறதுக்கு முன்னாடி அந்த கிளர்ச்சியாளர்கிட்ட இருந்த ரைஃபிளை பிடிங்கிறாரு. கேப்டன் காசிநாதன் அவர்களுடைய கையில இருந்த ரைஃபிளை எடுக்க பாக்குறாரு அந்த கிளர்ச்சியாளர். ஆனா கேப்டன் காசிநாதனுடைய பிடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அதனால ரைஃபிளை கேப்டன் காசிநாதன் கிட்டே விட்டுட்டு அந்த கிளர்ச்சியாளர் அங்கிருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்றாரு. கேப்டன் காசிநாதனுடைய டீம்மேட்ஸ் அந்த கிளர்ச்சியாளரை உடனடியாக துரத்திக்கிட்டு போறாங்க. கேப்டன் காசிநாதன் மட்டும் அன்னைக்கு அந்த கிளர்ச்சியாளர்கிட்ட இருந்து ரைஃபிளை பறிக்கலனா அவருடைய டீமை சேர்ந்த மற்ற வீரர்களுக்கு என்ன வேணாலும் ஆகிருக்கலாம். தன்னோட உயிரை கொடுத்து அவருடைய டீம்மேட்ஸோட உயிரை காப்பாத்தின கேப்டன் காசிநாதன் அவர்களுக்கு சௌரிய சக்ரா வழங்கப்பட்டுச்சு.